அதே ரஜினி கூப்பிட்டு இருந்தால் லாஸ் ஆயிட்டீங்களே, நெக்ஸ்ட் படம் பண்ண அதான் Ajith பண்ணார். அப்புறம் ரஜினி கூட லிங்கா, கோச்சடையான், பல கோடிகள். பட் ப்ரொடியூசர் தெருக்கோடி, இன்னும் தலையெடுக்க முடியல. ரஜினி தான். அதே ரஜினி கூப்பிட்டு இருந்தால் லாஸ் ஆயிட்டீங்களே, நெக்ஸ்ட் படம் பண்ண அதான் Ajith பண்ணார். முதல்ல Ajith ஏஎம் ரத்தனத்துக்கு என்ன எறிந்தாலும் ஒரு படம் கௌதம் மேனன் வச்சு, அதுக்கு முன்னால் ஒரு படம், அதில் பெரிய லாஸ். அது கௌதம் மேனால் உருவானது, அஜித்தால் அல்ல. கௌதம் மேனன் பண்ண சதியால். ஒரு டைரக்டரை எப்படி ப்ரொடியூசரை க்ளோஸ் பண்ணலான்றதுக்கு கௌதம் மேனன் ஒரு பெரிய காரணம். ப்ரொடியூசரை காலி ஆயிட்டார், பெரிய கடன். அந்த படத்தில் மிகப்பெரிய கடன் சுமை நம்ம ரத்தனத்துக்கு வந்தது. பிறகு Ajith பார்க்குறாரு, சரி இந்த கடன் அடைக்கணும்னு கௌதம் மேனனால் ஏஎம் ரத்தனத்துக்கு ஏற்பட்ட அந்த நஷ்டத்தை, தாங்க முடியாத நஷ்டத்தை தீர்க்கிறதுக்காக Ajith என்ன பண்றாரு, வேதாளம்னு ஒரு படம் ஆக்ட் பண்றார்.